அனைவருக்கும் வணக்கம். கர்மயோகத்தை பற்றி ஒரு ஆன்மீக அன்பர் கேட்டிருந்தார். கர்மயோகம்னா என்ன, எப்படி அதை ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அவர் கேட்டிருந்தோன்னு பக்தி யோகத்தை பற்றி நான் விளக்கம் சொல்லியிருந்தேன். இப்போ கர்ம யோகத்தை பற்றி நம்ம பார்ப்போம். கர்மம் அப்படின்னா ஒரு தொழில். கர்மம்னா ஒரு தொழில். கர்ம யோகம்னா தூய்மையான செயல்கள் மூலம் நம்ம கர்மாவை கரைப்பது. தூய்மையான செயல்கள். அது என்ன தூய்மையான செயல் அப்படின்னா, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் நன்மை செய்வதே கர்மயோகம். இதை யாரு இந்த கர்மயோகத்தை யார் நல்லா பண்ணா அப்படின்னா, இதுக்கு எடுத்துக்காட்டா விவேகானந்தர் எடுத்துக்கலாம். அவரோட மக்கள் பணியில கர்மயோகத்தை அதிகமாக பயன்படுத்தினவர் யாருன்னு அப்படின்னு கேட்டீங்கன்னா விவேகானந்தர். தன்னோட தூய்மையான செயல்கள் மூலம் மக்களை கவர்ந்தவரும் அதிகமாக கர்மயோகத்தை பயன்படுத்தினவரும் விவேகானந்தர். அதே போல ஒரு மனிதன் ஞானம் அடையணும், முக்தி அடையணும் அப்படின்னா அவனுக்கு கர்மாவே இருக்கக்கூடாது, அவனுக்கு பாவங்களே இருக்கக்கூடாது. பாவம் இல்லாம இருந்தால்தான் ஒரு மனிதன் இந்த உலகத்தில் இருப்பதற்கு எந்த விதமான அனுமதியும் கிடையாது. பாவம் இருந்துச்சுன்னா இந்த உலகத்துக்கு அடிக்கடி வந்துக்கிட்டே தான் இருக்கணும். அப்ப உங்க வாழ்க்கையில நீங்க பாருங்க, நீங்க செய்யற ஒவ்வொரு செயலும் சரி, சொல்லாலும் வாக்காலும், சொல் வாக்கு செயல், நம்ம யாருக்கும் எந்த விதமான தவறும் செஞ்சிருக்க கூடாது. செயலாலையும் தப்பு செய்யக்கூடாது, சொல்லாலையும் தவறு செய்யக்கூடாது, மனசாலையும் தவறு செய்யக்கூடாது. அப்ப சொல் வேற வாக்கு வேற அப்படின்னு கேட்டீங்கன்னா, சொல்லுங்கிறது நம்ம தீய ஏதாவது ஒரு சொல்லிடுறாரு. என்ன சொல்லிடுறாரு அப்படின்னா, ஏதாவது வார்த்தையை பயன்படுத்துறது, கோபமா வச்சுக்கிட்டு நம்ம பயன்படுத்துறது வார்த்தை, தவறான சொற்களை பயன்படுத்த. நம்ம கோபத்திலே நீங்க என்ன சொல் சொன்னாலும் அது தவறான சொல்ல அவர் எடுத்துப்பார். அன்பா சொன்னா அது தெரியாது, அந்த அளவுக்கு தெரியாது. வாக்கால் அப்படின்னா ஒரு வாக்குறுதியை கொடுத்துறது. ஒரு பணமே தரேன்னா நான் தரேன்னு சொல்லிட்டு அவர்களுக்கு முக்கியமான தேவையாக இருக்கும், ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி இருக்கும், இல்லை ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு நேரத்தில் ஒரு வாக்கை கொடுத்துட்டு அதுலேருந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தவறுறது. அப்போ சொல் வேற, வாக்கு வேற. அப்போ சொல்லாலும் செயலாலும் வாக்காலும் மனதாலும் எந்த விதமான தவறும் நீங்கள் செய்யக்கூடாது. அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா நம்ம வந்து அந்த பாவ செயலுக்கு நம்ம ஆளாகிறோம். செயலால், மற்றவங்களுக்கு தவறான செயல்களால் நம்மளோட கர்மா வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு நாளைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம செய்கிற நல்லது அதிகமாக கெடுதல் அதிகமாக அப்படின்னு நல்லா உற்று நோக்கி நீங்கள் கவனித்து பார்க்கணும். அப்படி நீங்கள் கவனித்து பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள் அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். நீங்கள் உற்று நோக்கி கவனித்து கவனித்து செய்யணும். நீங்கள் எது செஞ்சாலும் அதை கவனமாக செய்யுங்க. தப்பே செஞ்சாலும் தெரிஞ்சே தான் நமக்கு தெரியாமல் நம்ம வந்து இன்னொருத்தவங்களை திட்ட முடியாது இல்லையா? அதை விழிப்புணர்வோட திட்டுங்க, விழிப்புணர்வோட பாருங்க. நம்ம இன்னொருத்தவங்களை திட்டிருக்கோம், இது பாவம் அப்படின்னு சொல்லி விழிப்புணர்வோட நீங்க பாருங்க. அப்படி நீங்க பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த செயல்கள் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாம இதை பத்தி யார் பேசுறா? இங்க வந்து நம்ம வந்து ரொம்ப வேகமா ஓடிக்கிட்டு இருக்கோம். வேகமா பணம் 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 பணம்னு வேகமா ஓடிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? மனைவி மக்கள் பணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வேகமா ஓடிக்கிட்டு இருக்கோம். ஏத்த வீட்டுக்காரன் பக்கத்து வீடு, நம்மளை நம்ம பார்க்கறதே இல்லை. பக்கத்து வீட்டுக்காரன் கார் வாங்கியிருக்கானா நம்ம வாங்கணும், ஏத்த வீட்டுக்காரன் வீடு கட்டுறோன்னா நம்ம வாங்கணும், இல்லைன்னா வசூல் பண்ணி கோயில் கட்டணும். எந்த கடவுளும் உங்களை வசூல் பண்ணி கோயில் கட்ட சொல்லல. கோயில் எந்த கடவுளும் கடவுளா இருக்கப்பட்ட அந்த நபர் வந்து எனக்கு கோயில் கட்டுங்கன்னு இது வரைக்கும் எந்த மனிதரையாவது கேட்டிருக்காரா? நீங்களே தான் எல்லாம் செய்றீங்க, நீங்களே தான் கட்டுறீங்க. அப்போ கோவில்ன்ற சாப்டரை நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து கர்மயோகத்துக்குள்ள வருவோம். அப்படி இந்த பூமியில ஒருத்தன் பாவமே இல்லாம இருந்தால்தான் முக்தி அடைய முடியும். அப்ப அந்த பாவத்தை எப்படி கரைப்பது? இந்த பாவத்தை எப்படி கரைப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க செய்யற நல்ல விஷயங்கள், நல்ல வார்த்தைகள், நல்ல வாக்கு, நல்ல செயல், இதன் மூலமா தான் உங்க பாவத்தை நீங்க கரைக்க முடியும். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நீங்க வந்து ஒரு பாவம் செய்றீங்க அப்படின்னா யாருக்கு செய்ய முடியும்? யாருக்கு செய்ய முடியும்? ஒரு மரக்கட்டைக்கோ இல்லை ஒரு கல்லுக்கோ அந்த மாதிரி ஏதாவது பாவம் செய்ய முடியுமா அப்படின்னா அவர்களெல்லாம் ஒரு அப்பாற்பட்ட நிலையில இருக்கு.
நீங்கள் பாவம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிரினங்களுக்கு தான் பாவம் செய்யணும். சக மனிதர்களுக்கு, அப்படி இல்லாட்டினா மற்ற உயிரினங்களுக்கு தான் நீங்கள் பாவம் செய்ய முடியும். அப்படி நீங்கள் செய்யப்பட்ட பாவங்கள் திரும்பி சரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா திரும்பி அதே உயிரினத்துக்கும் அதே சக மனிதர்களுக்கும் சக உயிருக்கும் தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், நன்மை செய்ய முடியும். அதை விட்டுட்டு நீங்கள் வேற எது செஞ்சாலும் அது வந்து நன்மையில வராது, நன்மைன்ற அந்த கணக்கில் வராது. இல்லை நான் கோயிலுக்கு போய் 1 கோடி ரூபா பணத்தை போடுறேன் அப்படின்னா ஒரு நன்மையும் கிடையாது. நான் கோயிலில் போய் நான் வந்து அங்கே வரவங்களுக்கெல்லாம் அன்னதானம் போடுறேன், ஒரு நன்மையும் கிடையாது. அங்கே அன்னதானம் போட்டிங்கன்னா அங்கே எல்லாம் வீட்டில் சாப்பாடை வடித்து வச்சுட்டு தான் கோயிலுக்கு வருவான். நீங்கள் ஒரு துளி துளி அங்கே கிள்ளி கொடுக்கறதுக்கு பேர் அன்னதானம் இல்லை. யாருக்கு பசிக்குதோ, பசியோட யார் தவிச்சுக்கிட்டு இருக்கானோ அவங்களுக்கு போய் கொடுக்கணும், அதுக்கு பேர் தான் அன்னதானம். புரியுதுங்களா? அதை விட்டுட்டு நான் கோயிலில் அன்னதானம் போடுற மாதிரி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1000 பேரை நிற்க வரிசையில் நிற்க வச்சு சாப்பாடு போடுறது அன்னதானம் இல்லை. எல்லாம் வீட்டில் சமைச்சு வச்சுட்டு வந்திருப்பான், அது உங்களை வந்து நன்மையை போய் சேராது. எவன் ஒருவன் பசியோட இருக்கானோ அவனை தேடி கண்டுபிடிச்சு அந்த உணவை கொடுத்தீங்கன்னா அவன் வயிறு உங்களை வாழ்த்தும். அவன் வாழ்த்த வேணாம், அவன் வயிறு உங்களை வாழ்த்தும். அப்படி வாழ்த்தும் பொழுது உங்கள் கர்மங்கள் கரையும். வள்ளுவன் சொன்ன மாதிரி குறிப்பறிந்து நம்ம என்ன பண்ணணும், குறிப்பறிந்து நம்ம வந்து நன்மை பண்ணணும். ஒருத்தவன் இந்த காலத்துல இருந்தார்கள், ஒரு வந்து ஒரு உதவி கேட்கணும்னாலே அச்சப்படுவாங்களாம். கேட்கலாமா வேணாமா, கேட்டா ஏதாவது தப்பா நினைச்சுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அச்சப்படுவாங்களாம். அதனால வள்ளுவன் என்ன சொல்றான், நீ அதை மாதிரி அவன் கூச்சப்படுவான், அந்த நேரத்துல நீயா போய் அந்த நன்மையை செய்ய, அப்படி செய்தால் அது பெரிய உதவி அப்படின்னு சொல்றான். அது மலையினும் பெரியதுன்னு சொல்றான். மலையை விட பெருசு அந்த நேரம் நீங்க செஞ்ச உதவிங்கிறது மலையை விட பெரிதான உதவி அப்படின்னு சொல்றாங்க. அத மாதிரி உதவி செஞ்சு உங்களோட பாவங்களை எல்லாம் கரைப்பதற்கு பேரே கர்மயோகம். நன்றி, வணக்கம்.